ரெட்ரோ ஆன்மீக சேனல் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆன்மீகம் சார்ந்த எத்தனையோ நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டே இறை அருளாலும் குருவருளாலும் வெளிப்படுத்துகின்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது நவ கிரகங்கள், நவ கிரகங்களில் பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி மிகவும் முக்கியத்தன்மையோடு பார்க்கப்படுது. அதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி, ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இந்த ரெண்டு கிரகங்களை நாம் உற்று நோக்கினாலும் கூட சற்று அச்சம் கலந்த பயம் கலந்த உணர்வோடு பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எதுன்னு பார்த்தீங்கன்னா அது சனி பெயர்ச்சி தான். காரணம், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டி முதல் அரசன் வரை, ஏன் ஆண்டவனாக இருந்தாலும் சற்று அசைத்து பார்த்து விடுவான். மனித வாழ்வு திகைத்து நிற்கும் பொழுது, கலங்கி நிற்கும் பொழுது, துணைக்கு யாரும் இல்லையே என்று நிற்கின்ற ஒரு சூழ்நிலையில் இந்த மனம் தெய்வத்தை நாடுகின்றது. அந்த தெய்வம் சார்ந்த ஜோதிடமும் அதில் ஒரு அங்கம் தானே. அந்த வகையில் பார்க்கும்போது தன்னுடைய வாழ்வை நினைத்து கடந்த காலத்தினுடைய ஏமாற்றங்களை இழப்புகளையும் இல்லாமல் இந்த காலம் எப்படி இருக்கும், எதிர்காலத்தில் ஒரு பயம் கலந்த நிலையில தான் அந்த ஜோதிடத்தை நாடுகின்றது. அந்த ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மூன்று கிரகங்களுடைய பயிற்சி நாம் சந்திக்க போகின்றோம். ஒன்று குரு பயிற்சி, அடுத்தது ராகு கேது பயிற்சி. இரண்டு பயிற்சிகளும் கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட இந்த சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சற்று கவனமாகத்தான் பயம் கலந்த உணர்வோடு பார்க்கின்றோம். காரணம் என்றால் சனி பகவான் என்னை என்னுடைய அனுபவத்தில் சனி மாதிரி ஒரு கொடுக்கறதை தெய்வம் எதுவுமே இல்லை. மற்ற கிரகங்கள் கொடுக்க முடியாததையும் கொடுத்து அசத்துறதுல இவனை மாதிரி யாரும் இல்லை. ஒரு மனிதனை உயர்த்தி உன்னதமான நிற்க நிலையில உட்கார வைப்பவன் இவன் தான். அது மட்டும் கிடையாது, ஆயுள்காரங்க. எங்க கோடி கோடியாக சம்பாதிக்கிறோம், நல்ல பட்டம் வாங்குகிறோம், பேர் வாங்குகிறோம், நல்ல மனைவி மக்கள், ஆனால் அனுபவிக்க முடியாத இந்த உடலை விட்டு உயிர் போய் விடுகின்றது. அத்தனையும் அனுபவிக்க முடியாத தொலைதூரத்தில் தங்குறோமே, இதற்கெல்லாம் காரணம் சனி பகவான் தானே. அந்த வகையில் சனி பகவான் மட்டும் நமக்கு துணை இருந்து விட்டால் போதும். சனி யாருக்கு துணை இருப்பான்? நம்முடைய மனசும் சரி உடம்பும் சரி தவறான பாதையை நோக்கி நகராமலும் தவறான மனிதர்களோடு தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே போதுங்க. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்ம வாழ்வில் எதையோ ஒரு தவறான பாதையை நோக்கி செய்துவிட்டால் கண்டிப்பாக அவன் விட மாட்டாங்க. அரசன் முதல் ஆண்டி வரை ஆட்டுவிப்பதில் இவனுக்கு ஈடு இல்லை. அப்படிப்பட்ட சனி பகவான் இந்த மார்ச் மாதம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது இருபத்தி ஒம்பதில் பார்த்தீங்கன்னா கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பயிற்சியாக கண்டார். இதில் ஒரு பெரிய நல்ல சந்தர்ப்பம். பன்னெண்டு ராசிக்காரங்களுமே கவலைப்பட வேண்டாம் தான் என்னுடைய சோழி பிரசனம் சொல்கின்றது. ஏன் சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்ளலாம். பாதம் என்பது குருவினுடைய பாதம், குருவினுடைய வீட்டுக்கு சனி போகிறார். அப்போ அவருடைய தாக்கம் குறையிருக்கு. எப்படின்னு உதாரணம் சொல்லணும்னா, மழை பெய்யுது, நம்ம ஒரு காரியத்துக்கு போகிறோம், அப்போ கொடை வச்சுக்கிறோம் இல்லையா? கடுமையான வெயில் ஒரு இடத்த கடக்கணும், காலில் செருப்பு போட்டுக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் இருந்தாலும் எதிர்த்து போராடின மன வலிமையை தருவதில் சனிக்கு ஈடு இல்லை. அந்த வகையில் இந்த சனி பயிற்சி எவ்வாறு இருக்கும் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு என்பதை இப்போ பார்க்கலாம்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த சனி பகவானுடைய பயிற்சியில் சனி பகவானுடைய பயிற்சியை மட்டுமே, சனியினுடைய இருப்பை மட்டுமே வைத்து நாம் சொல்ல முடியாது. மற்ற கிரகங்களுடைய நிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு மாத காலம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. Sevvai, அதாவது பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த துறைக்கு தலைவன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய அந்த Sevvai வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதே நேரம் இல்லறம், குடும்பம், அதுக்கெல்லாம் தலைவன் என்று சொல்லக்கூடிய தெய்வ குருவுக்கு இணையான பலம் வாங்கிய அசுரகுருவாகிய Sukran இப்போ வக்ரமாயிட்டார். இந்த ஒருவர் வக்ர நிவர்த்தி ஆகின்றார், ஒருவர் வக்ர கதிக்கு போறார். என்னை பொறுத்தவரை சிலருக்கு வக்ரம் நன்மையை தரும், சிலருக்கு வக்ர நிவர்த்தி நன்மை தரும். அந்த வகையிலே கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறுமான்னு பார்த்தா Kadagam த்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அஷ்டம சனி, அஷ்டம சனியினால் பட்ட துன்பம், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை துரோகங்கள், எத்தனை இழப்புகள், அத்தனையும் மொத்தமாக சந்தித்த ஒரு காலகட்டம் தான் கடந்த காலம். கவலையே பட வேண்டாம். ஒரு நாற்பது நாளுங்க, நான் இப்போ பேசுகிறேன் இல்லையா, இதுலேருந்து ஒரு நாற்பது நாட்கள் கொஞ்சம் நிதானமான ஒரு போக்கை கையாண்டு விடுகிறால் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருந்து விட்டாலே போதும், உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. இந்த நாற்பது நாட்களை கடந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான மாற்றம் Kadagam த்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிந்து அந்த அஷ்டம சனி பார்த்தீங்கன்னா பாக்கிய சனியாக மாறுகின்றார். இந்த பாக்கிய சனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சிருமா? கிடையாதுங்க. என்னுடைய அனுபவத்தில் பாக்கிய சனி அப்படின்னு சொன்னால் பாக்கியம் கிடைச்சிருமானா கிடைக்காது. காரணம், நம்முடைய மனமும் உடம்பும் சரியான பாதையை நோக்கி நகர வேண்டும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பித்ரு பாக்கியஸ்தானம். பித்ருனா முன்னோருடைய ஆசைங்க. ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி நகர வேண்டுமானால் முன்னோருடைய ஆசி வேணும். காரணம் என்னென்னா, இந்த உடம்பும் சதையும் ரத்தமும் நம்முடைய தாய் தந்தையர் தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் கொடுத்தது தாங்க. அவங்களுக்கு இந்த உடம்பை மட்டும் அவங்க தரல, அதோடு சேர்த்த கர்மாவையும் தான் நமக்கு தராங்க இல்லையா? அவங்க செய்த பாவ புண்ணியங்களும் நமக்கு வருது இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது ஏழு தலைமுறை தொடரும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் பித்ரு பாக்கியஸ்தானம். அது யார் பார்த்தா அப்பா வழியில் தகப்பன் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது மட்டும் கூட கிடையாது, மூல திரிகோண ஸ்தானமும் கூட சொல்லுவாங்க. அந்த வகையில் வரைக்கும் இது வரைக்கும் தந்தை வழியில் பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அது பெறுவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். தந்தை வழியில் ஏதாவது சாபம் இருக்கலாம், குலதெய்வ சாபம் இருக்கலாம், இல்லை தந்தை அந்த வம்சத்தில் ஏதாவது சாபம் இருக்கலாம், கண்டி சாபம் இருக்கலாம். அந்த சாபத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். குறிப்பாக சொல்லப்போனால் குலதெய்வ சாபம் தான் ஒரு அருமையான வாய்ப்பு. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியை தடை செய்யக்கூடியது குலதெய்வ சாபம் தான், பித்ருக்கள் சாபம் தான். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் கடகராசிக்கு அஷ்டம சனியிலிருந்து பாக்கிய சனியாக, அதுவும் சொல்லப்போனால் கடகராசிக்கு பித்ரு பாக்கியஸ்தானத்துக்கு வருகின்றார். அப்போ என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருங்க. தந்தை வழியில் எங்க நீங்கள் ஆயிரம் கடவுளை வணங்குங்கள், ஆயிரம் பூஜைகள் பண்ணுங்க. தந்தை நமக்கு மன ரீதியாக பிடிக்குதோ பிடிக்கலையோ, தந்தை தான், அதனால தான் சொன்னாங்க தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று. தகப்பன் வழியில் இருந்த சாபம் நீங்கிடுச்சு, இது ஒன்று போறாதா? அந்த வகையில் குடும்பத்தில் ஒரு அருமையான சந்தர்ப்பம். தடைப்பட்டு போன திருமணமாக இருந்தாலும் சரி, தடை நீங்கி நிம்மதி பெறும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளாக இருந்தாலும் சரி, அது அதெல்லாம் படிப்படியாக குறையும். வாங்கிய கடனை அடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமும், புதிய வீடு அமைவதற்கான, ஒரு நிலம் அமைவதற்கான, நிலம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீர்வதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க. வார்த்தை விடும்போது கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு, அதாவது லாபம் என்று சொல்லிவிட்டால் மட்டும் போராது. என்னை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு பாக்கிய சனியாக இருந்து விட்டாலும் கூட, பாக்கியம்னா என்னங்க? ஒரு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, பிரச்சனை இல்லாத பிள்ளை, அந்த பிள்ளையால் பிரச்சனை வரக்கூடாது. ஒரு நல்ல பேரும் புகழும், ஒரு நல்ல சொல்லுவாங்கல்ல, அவன் பாக்கியசாலிப்பா, நல்ல மனைவிப்பா, நல்ல தொழில்பா, நல்ல வாழ்க்கை. இதை அடைய முடியாமல் தவித்தவங்க வாழ்க்கைக்கு இதை அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அவர் அந்த சூழ்நிலையை Sanibhagwan அமைத்து தருவார். இன்னும் சொல்லப்போனால் குறிப்பாக இந்த வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். பித்ரு பாக்கியஸ்தானம். என்னுடைய அனுபவத்தில் எத்தனையோ பேருக்கு எல்லாம் சம்பாதிச்சிருப்பாங்க, நல்ல ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்திருப்பாங்க, ஆனால் அனுபவிக்க முடியாது. நூறு ஏக்கர் நிலம் இருக்குங்க, ஆனால் அவருக்கு சுகர் இருக்கும். அது மாதிரி மனித வாழ்க்கையில் உடல் ரீதியாக அதை அனுபவிக்க முடியும். அந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய அந்த நீண்ட நாள் இழுத்தடித்த அந்த நோய் படிப்படியாக குறைவதற்கான அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பயிற்சியில் கடகராசிக்காரர்கள் அடைய போகின்றீர்கள். பித்ரு பாக்கிய ஸ்தானத்திலிருந்து, அதாவது குறிப்பாக அந்த தகப்பன் ஸ்தானத்திலிருந்து Sanibhagwan அற்புதத்தை விளைவிக்க போகின்றார். அதே நேரத்தில் மூல திரிகோண ஸ்தானம்னு கூட இதை சொல்லுவாங்க. அந்த வகையில் ஒரு நல்ல மாற்றம் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan, எந்த ஆலயத்திலையும் சனி பகவானை நேராக நின்று வணங்க முடியாது. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய Sanibhagwan வலது கையில் சிவலிங்கம், இடது கையில் வில்லம்பு தாங்கிய ஒரு அற்புத வடிவம். அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் கடந்த காலத்தில் கடகராசிக்காரர்கள் அஷ்டமசனுடைய பாதிப்பிலிருந்து விலகுவது ஒரு, அதே நேரத்தில் பாக்கிய சனியாக அவர் மாறுகின்ற முழு பலனை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையும்.